அனைவருக்கும் வணக்கம். நமக்கே தெரியாமல் நாம் பூஜை அறையில் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் ஒரு சில கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக நாம் பூஜை அறையில் இந்த பொருட்களை எல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விதியே இருக்குங்க. இறை வழிபாடு நம்ம செய்யலை அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆனால் இந்த பொருட்களை எல்லாம் வீட்டில் இந்த பூஜை அறையில் வைக்கிறதால நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வீட்டு பூஜை அறையில் நாம் என்னென்ன பொருளெல்லாம் வைக்கக்கூடாது, கண்டிப்பாக இந்த பொருள்லாம் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு இந்த இந்த பொருளை வைக்கக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் பூஜை அறையில் தனி சிறப்போடு, இது மற்ற என் பக்கத்துலலாம் எந்த வீட்லேயும் கிடையாது, நான் ஒரு தனி சிறப்பாக இந்த பொருளை வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை அறையில் நாம் வைக்கக்கூடாத பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு செய்யலை அப்படின்னா கூட சில பேர் வீட்டில் கஷ்டம் வராது. ஆனால் சில பேர் வீட்டில் விழுந்து விழுந்து சாமி கும்பிடுவாங்க. அந்த வீட்டில் கஷ்டம் அப்படிங்கிறது எப்போவுமே அவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் ஏன் அப்படின்னு பார்த்தா நானும் சாமி கும்பிட்றேன் அப்படிங்கிற பேரில் ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டே இருக்கிறது தான் இதுக்கு காரணம். பூஜை அறையில் நாம் ஒரு ஒவ்வொரு முறையும் புகைப்படமாக அடுக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பூஜை அறையில் சாமி படங்களை வைக்கிறதுக்கே இடம் இருக்காது. ஒரு சாமி படத்துக்கு பின்னால் இன்னொரு சாமி படத்தை வச்சு வச்சுருப்பாங்க. அதே போல் சாமி படங்களை வீட்டுக்கு வாங்கி வர்றதுல எந்த சிரமமும் கிடையாது. ஆனால் அந்த படத்துக்கு எல்லாமே பூஜை புனஸ்காரங்கள் செய்து அந்த இறைவனுக்கு தினமும் நம்ம சாப்பாடு போடுறது ரொம்ப நல்லது. அதாவது நெய்வேத்தியம் படைக்கணுங்க. இறைவனுக்கும் உயிர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வழிபாடு செய்யணும். சரி, இதை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள், சந்தேகங்கள் இருக்கா? அதே போல் உங்கள் வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள், அதாவது சண்டை வந்துக்கிட்டே இருக்கிறது, கடன் பிரச்சனை, ஒரு சுபகாரியம் நடக்க விடாமல் தடுக்கிறது, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். நம்ம வாங்கி வைத்த சாமி படங்களை அப்படியே பட்டினி போட்டு வைத்தோம் அப்படின்னா குடும்பத்தில் கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க. சில பேர் இந்த வீட்டு வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாமி சிலைகளை நிறைய வாங்கி வைப்பாங்க. இந்த செல்வத்தை கொடுக்கக்கூடிய சாமி சிலைகளாகட்டும், அல்லது இந்த சக்க இந்த சக்கரம் அந்த சக்கரம்னு நிறைய அந்த தகடுகளாகட்டும், இல்லை ஏதாவது ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பூஜை அறையில் குவித்து வைக்கக்கூடாது.
அதே போல் சில நாட்களில் அந்த பொருட்களை எல்லாம் பூஜை புனஸ்காரங்கள் செய்யாமல் முறைப்படி பின்பற்றாமல் அந்த பொருட்களை என்னமோ ஒரு மூலையில் போட்ட மாதிரி போட்டுருவாங்க. அதுவும் தவறானது. அதே போல் சாமி படங்களை வைத்து சாமி கும்பிடும்போது சரியான முறையில் பராமரிக்கணும். அளவுக்கு அதிகமாக ஒரு சின்ன சின்ன இப்போ அட்டையில் இருக்கக்கூடிய சுவாமிகளை கூட நம்ம போட்டு பூஜை அறையில் அடைக்கக்கூடாது. அதே போல் குறிப்பிட்டு பூஜை அறையில் முதல்ல நம்ம எடுத்து சுத்தம் செய்கிறது இந்த நாளில் தான் செய்யணும் அப்படின்னு இருக்குது. வெள்ளிக்கிழமை நாள்லலாம் செய்கிறது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையில்லாத சாமி படங்களை எல்லாம் பூஜை அறையிலிருந்து எடுத்து அகற்றணும். செல்ல அரித்து போன சுவாமி படங்கள், ரொம்பவும் பழையதாக இருக்கும் சாமி படங்கள் எல்லாம் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. உங்கள் வீட்டு பூஜை அறையில் நாம் இந்த மாதிரியான பூச்சி பிடித்திருக்கு அந்த மாதிரிலாம் இருக்குன்னா சுத்தம் செய்ய சாமி படங்களை மட்டும் வைத்து நாம் அந்த செல்லை அரிக்காத நல்ல முறையில் இருக்கக்கூடிய சாமி படங்களை வச்சு வழிபாடு செய்யலாம். நம்ம எல்லாருடைய வீட்லேயுமே ஐந்து சுவாமி படங்களுடைய திருவுருவ படம் ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. அதாவது லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி, விநாயகர், பெருமாள், முருகர், அந்த படத்தை எல்லாம் நம்ம வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இது தவிர குலதெய்வ படம் கூட வைத்து கொள்ள வேண்டும். இது தவிர உங்களுக்கு மிகவும் பிடித்த இஷ்ட தெய்வம் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய திருவுருவ படத்தையும் வச்சு வழிபாடு செய்யலாம். இது மட்டுமே போதுமானது. தினமும் நம்ம பூ போட்டு விளக்கு ஏற்றி நம்மளால் முடிந்த ரெண்டு உலர் திராட்சை நெய்வேத்தியமாக வைத்து இறையருள் பரிபூர்ணமாக பெற முடியும். அதே போல் குறிப்பாக மேலும் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக பூஜை அறையில் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை நம்ம பூஜை அறையில் வைக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா எவர் சில்வர் சம்மந்தப்பட்ட பொருட்களை பூஜை அறையில் பயன்படுத்துவோம். இது ரெண்டுமே தவறானது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கெல்லாம் நம்ம மண் பாத்திரங்களை வைத்து வழிபாடு செய்வது குறைந்திருக்கு. ஆனால் மண் பாத்திரங்களை வைத்து வழிபாடு செய்வது இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு காமாட்சி அம்மன் விளக்கு கீழே வைக்கக்கூடிய தட்டு, கிண்ணம் இப்படிப்பட்ட பொருட்களை நம்ம எவர் சில்வரில் முக்கியமாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு, பால் வைக்கிறதுக்கு இதெல்லாம் எவர் சில்வர் டம்ளரை, தட்டை பயன்படுத்தக்கூடாது. பித்தளை, செம்பு, வெள்ளி, தங்கம் போன்ற பொருட்களை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. எல்லா வீட்லேயுமே வெள்ளி பொருட்கள், தங்க பொருட்கள்லாம் வாங்கி வைக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். செம்பு, பித்தளை பாத்திரங்களை வாங்கி பயன்படுத்துறது நல்லது. எதுவுமே முடியல அப்படின்னா வாழை இலையில நெய்வேத்தியம் வைத்து படைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நாம் வந்து கண்ணாடி டம்ளரில் பால் நெய்வேத்தியம் கூட வைக்கலாம், அது ஒன்றும் தவறில்லை. முக்கியமாக நாம் இந்த சாமி படங்கள் முன்னாடி ஒரு கண்ணாடி ஒன்று வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பூஜை அறையில் கண்ணாடி வைக்கிறது கண்டிப்பாக நம்ம தெய்வத்தை அதில் வந்து அருளை செய்யும் அப்படிங்கிறது நம்பிக்கை. காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே வைக்கிறதுக்கு ஒரு பித்தளையில் தாம்பழத்தட்டு சிறிய அளவில் வாங்கி கொள்ளலாம். வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்காக இருந்தாலும் பித்தளை தட்டின் மேலே நம்ம வைத்து ஏற்றலாம், தவறு கிடையாது. அடுத்தபடியாக பூஜை அறையில் எப்போதுமே சில இலைகளினுடைய பச்சை வாசனை இருப்பது நிறைவான நேர்மறை ஆற்றலை உண்டு பண்ணும். உதாரணத்துக்கு வெற்றிலை இல்லாமல் இறை வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றிலையின் மேலே விளக்கு வைத்து ஏற்றுவது சிறப்பான அற்புதமான பலனை நமக்கு கொடுக்கும். செம்பருத்தி இலையின் மேலே விளக்கு வைத்து ஏற்றுவதும் சிறப்பான பலனை கொடுக்கும். இப்படி இலைகளின் மேலே மண் அகல் விளக்குகளை வைத்து ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வீட்டில் மன நிம்மதி ஏற்படும். அதே போல் மகாலட்சுமியினுடைய பாதங்களில் எப்போதுமே ஐந்து மருதாணி இலைகள் இருக்கிற மாதிரி வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த இலைகள் காய்ந்ததும் காய்ந்திருந்தா கூட பரவாயில்ல, அது உடனே அகற்றிட்டு கூட மாற்றிடலாம். ஆனால் இது மாதிரி வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறதால இது மாதிரி நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள். வாரத்துக்கு ஒரு முறை அதை மாற்றிக்கலாம். மருதாணி இலைகளை தனித்தனியாக பறித்து ஒரு சின்ன மாலையை கூட கட்டி அதை மகாலட்சுமியின் திருவுருவ படத்திற்கு போடும்போது நம்மளுடைய வீட்டில் ஐஸ்வர்ய கடாட்சம் பெருகும் அப்படிங்கிறதும் மன நிம்மதி அதிகரிக்கும் என்பதும் முக்கியமாக சொல்லப்படுது. அதே போல் கடன் படிப்படியாக குறைய தொடங்கும். இதோடு சேர்த்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கையிலும் அந்த மருதாணியை கொஞ்சம் அரைத்து வச்சுக்கொண்டு வெள்ளிக்கிழமை பூஜை செய்யும்போது அந்த பூஜையில் கிடைக்கக்கூடிய பலனும் ரெட்டிப்பாக அதிகரிக்கும். நம்பிக்கை உள்ளவங்க இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பூஜை அறையில் முயற்சி செஞ்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய மாற்றத்தை உங்களால் உணர முடியும். கடவுள் படங்களை கிழக்கு நோக்கி வைக்கிறது சிறப்புகளை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்கு திசை மற்றும் வடக்கு திசையை நோக்கியும் படங்களை வைத்து வழிபாடு செய்யலாம். தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற தெய்வங்களை மட்டும் தெற்கு திசையில் வைத்து வழிபாடு செய்கிறதும் நல்லது. பொதுவாக நாம் வீடு கட்டும் போதே கடவுளுக்காக என்று தனி இடம் ஒதுக்கி பூஜை அறையை கட்டுறது ரொம்ப நல்லது. அப்படி கட்ட இயலாதவங்க தனியாக மரத்தில் செய்யப்படக்கூடிய கதவு கூடிய பூஜை அறையை பயன்படுத்தலாம். எவ்வளவு பழமையான படங்களாக இருந்தாலும் அது உடைந்திருந்தால் அதனை நாம் அதனை நாம் உடைந்த நிலையில் வழிபாடு செய்யக்கூடாது. அதனை சரி செய்து பூஜை செய்வது தான் ரொம்ப நல்லது. அதே போல் சிதிலமடைந்து இருக்கக்கூடிய விக்கிரகங்களை நாம் நீர்நிலைகளை சேர்க்கிறது நம்மளுடைய மரபாக இருந்துட்டு வருது. கடவுள் படங்களை கிழக்கு நோக்கி வைக்கிறது சிறப்புகளை கொடுக்கும். மேற்கு திசை மற்றும் வடக்கு திசை நோக்கியும் படங்களை வைத்து வழிபாடு செய்யலாம். தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற தெய்வங்களை மட்டும் தெற்கு திசையில வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. விநாயகர், சரஸ்வதி, மகாலட்சுமி, முருகன், திருமால் ஆகிய ஐந்து தெய்வங்களும் இருக்கக்கூடிய படம் வீடுகளில் கட்டாயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா நலன்களையும் அதில் நம்மளால் பெறக்கூடிய தெய்வங்களாக அது இருக்கும். அதே போல் விநாயகரானவர் வினைகளை நீக்கி எல்லா நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய வள்ளல் அப்படின்னு சொல்லலாம். சரஸ்வதி தேவியானவர் அறிவு, ஞானம், புத்தி, வித்தைகள், படிப்பினைகளை தரக்கூடிய தெய்வமாக இருக்கார். மகாலட்சுமி தாயாரானவர் குடும்பத்திற்கு தேவையான அனைத்து வகையான செல்வ நலன்களையும் தரக்கூடிய தெய்வம். திருப்பதி பெருமாளானவர் குடும்ப ஒற்றுமையை அருளக்கூடியவர். முருகப்பெருமானானவர் பிரச்சனைகளை தீர்த்து எதிரிகளிடமிருந்து நம்மை காத்து வெற்றியை பரிசாக தரக்கூடியவர். அம்பிகையானவர் வழிபாடு செய்யும்போது காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, மூகாம்பிகை, கருமாரி அம்மன் உள்ளிட்ட தெய்வங்களுடைய படங்களை வைத்தும் வழிபாடு செய்யலாம். இது தவிர உங்களுக்கு இஷ்ட தெய்வங்களுடைய படங்களை வைத்தும் வழிபாடு செய்யலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பூஜை அறையில் இந்த மாதிரி பொருட்களை வைக்கலாம் அப்படிங்கிறதுல ரொம்ப குறிப்பாக நல்ல நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.